அப்ப ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுனாங்க? தமிழ்நாடு கடன் ஆக்கிட்டாங்க. நாங்க பத்தாண்டு காலம் ஆட்சி செய்து அஞ்சு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோடி பத்தாண்டு காலத்துல இருந்தது. அதுக்கு முந்தி ஒரு பதினொன்னுல அம்மா முதலமைச்சர் ஆகும்போது ஒரு லட்சத்தி பதினாலாயிரம், அதை கழிச்சா நாலு லட்சத்தி ஓராயிரம் கோடி தான் கடன். அந்த நாலு லட்சத்தி ஓராயிரம் கோடியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல உங்களுக்கு தெரியும் கடுமையான சோதனை, கொரோனா காலம், வருவாய் வருவாய் கிடையாது, கலால வருவாய் கிடையாது, பத்திரப்பதியில் வருவாய் கிடையாது, ரோட் டிரான்ஸ்போர்ட் கிடையாது, ரோட் டிரான்ஸ்போர்ட்ல கிடையாது, பெட்ரோல் டீசல்ல கிடையாது. நாலு தான் நமக்கு மாநில அரசாங்கத்துக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி வருவாய் கிடையாது. அதுல கொரோனாவுக்கு செலவு எல்லாம் சேர்ந்து ஒரு லட்சம் கோடி வருவாய் நமக்கு மாநிலத்துக்கு வர வேண்டிய வருவாய் இல்லை, செலவு வேற. இதையும் தாங்கினா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஒண்ணு. உதவி திட்டத்துக்கு இருபத்தி ஆறு கோடி போச்சு. அதை கழிச்சா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி தான் பத்தாண்டு காலத்துல இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்தி எங்களுடைய கடன். ஆனா ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நிதி மேலாண்மை சரி செய்ய ஒரு குழு அமைச்சாங்க. குழு அமைச்ச பிறகு இந்த மூன்றாண்டு காலத்துல மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி வாங்கினதுதான் இந்த குழுவினுடைய சாதனை. யாருடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி என்பதை திரு kanimozhi கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.